செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னை ஐ ஐ டியில் இசை மற்றும் கலாச்சாரம் குறித்த இளையோர் திருவிழா நடைபெற உள்ளது தொடர்பாக அதன் இயக்குநர் திரு வி காமகோடி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்துவது தொடர்பாக மருத்துவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னை ஐ ஐ டியில் இசை மற்றும் கலாச்சாரம் குறித்த இளையோர் திருவிழா மே இருபது முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை இன்று சந்தித்து பேசினார் அதன் இயக்குநர் திரு வி காமகோடி. அவர் பேசும்போது,
இது வந்து ஸ்பிக்மக்கே ஓட இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன். இது மூணாவது முறையாக ஐஐடி மெட்ராஸில் நடக்கிறது. மே இருபதாம் தேதி ஆரம்பிக்கிறோம். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது ஆர்டிஸ்ட் கலந்து கொள்கிறா. ஆயிரத்தி முந்நூறு பேர் இந்த ஃபங்க்ஷனில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸு அக்ராஸ் இந்தியா. இந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து ரொம்ப இன்டர்நேஷ்னல் கேலிபர். ஒவ்வொரு கலையிலையும், அதாவது ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, டான்ஸு, வோக்கல் மியூசிக்கில் இருக்கிற அத்தனை டாப் ஆர்டிஸ்ட்டுமே இதில் கலந்து கொள்கிறாங்க. இந்த ஐஐடி மெட்ராஸில் புதுமையான சில நிகழ்ச்சியெலாம் நடத்தணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதுக்கு இவங்க வந்து ஸ்பிக்மக்கே எங்களுக்கு உறுதுணையாக இதை கொண்டு வந்திருக்கோம். குறிப்பாக இதில் இருபத்தாறு ஒர்க் ஷாப் நடத்த போகிறாங்க. இந்த ஒர்க் ஷாப் வந்து ஒன்லி மியூசிக் இல்லை, பப்பட்ரி இருக்குது, அது மாதிரி டிஃப்ரெண்ட் ஆர்ட் ஃபார்ம்ஸ் இருக்குது, ஃபோக் மியூசிக் இருக்குது, தேசத்தோட கல்ச்சரை ரெப்ரசன்ட் பண்ணுற பல சப்ஜெக்ட்ஸை பற்றி ஒர்க் ஷாப் நடத்த போகிறாங்க. அப்புறம் மூவி ஸ்க்ரீன் பண்ணுறாங்க, குறிப்பாக காந்தி ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஒரு ஹோலிஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக பண்ணணுங்கிற ஒரு அட்டம்ப்ட் இந்த ஸ்பிக்மக்கேல செய்கிறோம். இதில் குறிப்பாக நமக்கு வந்து பாதி பேர் நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். சில இதெல்லாம் சொல்கிறேன். கபீர் காயன், புங் சோலம் சிக்கிமோட ஃபோக் மியூசிக்கு, அதே மாதிரி பப்பட்ரி, பவுல் சங்கீத், இது வந்து இந்த சுஃபி சங்கீத் மாதிரி ஒரு டிவைன் சங்கீத். அப்புறம் புருலியா சோ வெஸ்ட் பெங்கால்லேருந்து உள்ள ஒரு ஃபோக் மியூசிக்கு, இது மாதிரி குர்பானி, காவலி, இது மாதிரி பல ஃபார்ம்ஸ் ஆஃப் இந்தியன் மியூசிக். நமக்கு எல்லாமே இந்த யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான் நம்ம தேசத்தோட கல்ச்சர். அதில் நிறையா இது மாதிரியான பல பல புதுமையான சில ஃபோக் மியூசிக்கு, நம்ம கேள்விப்படாதது, நம்ம கேட்காத சில பல அரிதான நம்ம ஃபோக் மியூசிக்கை இங்கே கொண்டு வர போகிறாங்க. மே இருபதாம் தேதியிலிருந்து மே இருபத்தாறாம் தேதி வரையில் இந்த ஃபங்க்ஷன் நடத்த போகிறோம். இந்த ஐஐடி மெட்ராஸ் பொறுத்தவரையில் இது ஒரு மேஜர் ஈவெண்ட். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். இந்தியாவோட கல்ச்சர் இவ்வளவு இருக்குது, நம்மள்ட்ட ஆர்ட் ஃபார்ம்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது தான் இதோட முதல் நோக்கம். ஒர்க் ஷாப் எல்லாமே நிறையா ஸ்கூல் சில்ட்ரனுக்காக தான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸ்கூல் சில்ட்ரன் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த ஸ்கூல் சில்ட்ரன் வந்தாலும் உள்ள வரும்.
தேசிய டெங்கு ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. மழைக்காலங்களில் கொசுக்களால் பரவும் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்துவதற்கு பன்முக ஒருங்கிணைப்பை வலியுறுத்த இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. கொசு உற்பத்தி ஆவதற்கான காரணங்களை மக்களுக்கு எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மாநில நோய் தடுப்பு இயக்குநரகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இதுகுறித்து செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனை கல்லூரி மருத்துவர் நமிதா நாராயணன் பேசும்போது,
டெங்கிங்கிற காய்ச்சல் வந்து மஸ்கிட்டோஸ்னால, அதாவது கொசுக்கள் மூலம் பரவக்கூடியது. அந்த கொசுக்களானது டே பைட்டிங் மஸ்கிட்டோஸ், அதாவது பகல் நேரத்தில் கடிக்கக்கூடிய கொசுக்களாக இருக்கும். ஸோ பகல் நேரத்துல வந்து நம்ம வீட்டுல சுத்தி இந்த மாதிரி இந்த தண்ணி தேங்கி நிக்காம பாத்துக்கணும். நம்ம எங்கெல்லாம் தண்ணி தேங்கி நிக்குதோ அதுதான் அதோட ப்ரீடிங் பிளேசஸ். அங்கதான் அந்த மஸ்கிட்டோ வந்து ரொம்ப ஜாஸ்தியா சேர்ற இடம். கொட்டாங்குச்சியில இல்ல பழைய டயரு இல்ல ஓப்பனா நம்ம தண்ணி சேமிச்சு வச்சிருந்தோம்னா ஸோ அதுல எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த மஸ்கிட்டோஸ் வந்து வளர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ வீட்டை சுத்தி கொஞ்சம் நீட்டா வச்சிருந்து தண்ணி தேங்காம பாத்துக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஆஸ்பெக்ட். அடுத்தது வந்து நம்ம ஃபுல்லா கவர்டா போட்டுக்கணும். ட்ரெஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கவர்டா போட்டுக்கிட்டோம்னா கொசு கடிக்காம பாத்துக்கிட்டோம்னாலே போதும். பிளஸ் கொசு வலைகள் யூஸ் பண்ணலாம். வீட்டில் ரொம்ப கொசு ஜாஸ்தியா இருந்ததுன்னா கொசு வலைகள் யூஸ் பண்ணலாம். இந்த நோய் வந்து யாருக்கு வேணா வரலாம். கொசு கடிச்சதுன்னா அது யாருக்கு வேணா வரலாம். ஸோ அது முதல்ல வந்து காய்ச்சலா தான் வரும் உங்களுக்கு. அண்ட் உடம்பு வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், தலைவலி வரும், கண்ணுக்கு பின்னாடி அந்த இடத்துல ரொம்ப வலி ஜாஸ்தியா இருக்கும். அண்ட் ஆரம்பிக்கும் போதே பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து ரொம்ப ஜாஸ்தியா ஆரம்பிக்கும் உங்களுக்கு. கரெக்டா நீங்க சொல்லலாம், இந்த எட்டு மணி வரைக்கும் நான் நல்லா இருந்தேன், ஒன்பது மணிக்கு திடீர்னு ஜுரம் வந்தது அப்படின்ட்டு சொல்ற மாதிரி இருக்கும். பிளஸ் உடம்பு கை கால் வலி எல்லாம் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், பசி ஒரு சில சமயம் எடுக்கும், இல்லைன்னா எடுக்காது, டேஸ்ட் தெரியாது ஒரு சில சமயம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் வந்து சாதாரணமா எந்த வைரஸ் ஃபீவருக்கு வர காய்ச்சலுக்கு வர எல்லா சிம்டம்ஸுமே இந்த காய்ச்சலுக்கும் இருக்கும். ஸோ இது வந்து யாருக்கு வேணா அஃபெக்ட் பண்ணலாம், பெரியவங்க சின்னவங்கன்னு தெரியல, யாருக்கு வேணா வரும். குழந்தைங்களுக்கு எல்லாம் வந்தோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் இதுவா பார்க்கணும். ஏன்னா டெங்கு கிருமி பாதிச்சுன்னா அது மூணு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து இனிஷியலா எல்லா வைரல் இல்னஸ் மாதிரி வர்றது. ரெண்டாவது வந்து வித் வார்னிங் சைன்ஸ் சொல்லுவோம். அதாவது வாந்தி ரொம்ப எடுத்துட்டே இருக்கு, பெரியவங்களாகட்டும் குழந்தைங்களாகட்டும் ரொம்ப வாந்தி எடுக்கிறாங்க, இல்லைன்னா வந்துட்டு நீர் சத்து கொஞ்சம் ஜாஸ்தி எடுக்கணும்னு சொல்லுவோம். வயிறு வலி வரும், பல் விளக்கும் போது பல் ஈறுகள்ல இருந்து ரத்த கசிவு இருக்கலாம், இல்ல இது யூரின் போகும்போதோ வெளிக்கு மோஷன் போகும்போதோ அதுல பிளட் ஏதோ வந்தா, ஸோ அதெல்லாம் வந்து வார்னிங் சைன்ஸ்ன்னு சொல்லுவோம் டெங்குக்கான. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா நம்ம உடனே வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு வந்துடணும், குழந்தைங்களையோ பெரியவங்களையோ யாரா இருந்தாலும். ஸோ இந்த வயிறு வலி தான் ஃபர்ஸ்ட் இனிஷியலா வரும், அப்புறம் வாந்தி கூட வரலாம். அது வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து வெறும் காய்ச்சலா வரும், ஜாண்டிஸ், யூரின் வர முடியாம அது வந்து சிவியரா வரும், பிபி எல்லாம் ரொம்ப குறையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அது வந்து நம்ம முதல்ல பார்க்காம ட்ரீட் பண்ணாம விட்டோம்னா அந்த மாதிரி போகும். அது எப்படின்னா ஃபர்ஸ்ட் மூணு நாள் நாலு நாள் நல்லா காய்ச்சல் அடிக்கும். காய்ச்சல் விடுற சமயத்துலதான் இதுல காம்ப்ளிகேஷன்ஸே ஆரம்பிக்கும், ரத்த அணுக்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும், மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதான் எந்த சாதாரண காய்ச்சலுக்கு வர மாதிரி ஆனா மாத்திரைகள் பாராசிட்டமால் மாத்திரை தான் முதல்ல டாக்டர்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கான ரத்த டெஸ்ட் எல்லாமே பண்ணுவாங்க. ரத்த அணுக்கள் பரிசோதிப்பாங்க. ரத்த அணுக்கள்ல டபிள்யூபிசி, பிளேட்லெட்ஸ், ஹீமோகுளோபின் எல்லாம் இருக்கு. ஸோ ரத்த அணுக்கள் லெவல்ல வந்து நம்ம மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இனிஷியலா ஒரு பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு அதே மாதிரி ஃபீவர் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு, சுத்தமா குறையலன்னா அந்த ரத்த அணுக்கள் ஏதாவது குறைஞ்சிருக்கா இல்ல எப்படி இருக்குன்றத பார்ப்பாங்க. ஸோ டெங்கு காய்ச்சல் இன்னைக்கு மொதல் நாள் காய்ச்சல் அன்னைக்கே நம்ம டெங்கு காய்ச்சல் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணோம்னா அது வந்து டெங்கு தெரியாது நம்மளுக்கு. மூணு நாள் காய்ச்சலுக்கு அப்புறம் நம்ம டெங்குக்கான டெஸ்ட் பண்ணோம்னா டெங்கு என்எஸ் ஒன் தான் ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் வரும். அதுக்கப்புறம் பாசிட்டிவ் வந்தாலே நம்ம டெங்குக்கான அறிகுறிகள் இருக்குன்னு அர்த்தம். நம்ம மூணு நாள் டெஸ்ட் பண்ணல அப்படின்னா அஞ்சு நாள் ஆறு நாள்ல பாத்தீங்கன்னா டெங்கு ஐஜிஎம்னு ஒரு டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட் பண்ணுவோம். நம்ம டெங்குக்குன்னு தனியா மாத்திரை கிடையாது, எல்லாமே வந்து சப்போர்ட்டிவ் மேனேஜ்மெண்ட் தான். மெயினா வந்து என்ன ஆகும்னா கேபிலரி லீக் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். அது குழந்தைங்களுக்கு நிறையவே வரும். ஸோ அது வந்துட்டு நம்ம உடம்புல இருக்கிற நீர் எல்லாமே அந்த கேபிலரி லீக்னால வந்துட்டு பிபி குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது எப்போ வரும்னா கரெக்டா காய்ச்சல் குறைஞ்சதுக்கு அப்புறமா வர்றதுக்கான சான்சஸ் அது எல்லாமே. ஸோ அந்த டைம்ல கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ராவா நம்ம மானிட்டரிங் பண்ணிக்கணும்.
டெங்கு காய்ச்சல் பரவுவது குறித்து திருப்பத்தூர் மாவட்ட அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் சிவக்குமார் கூறுகையில்,
நம்ம இப்போ ப்ரிவலண்ட்டாக இருக்கிறது மழைக்காலம் ஆரம்பிக்கும் போது நமக்கு டெங்கு காய்ச்சல் வந்து ரொம்ப பரவலாக நம்ம பரவின்னு வர அறிகுறி இருக்கும். நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் டெங்கு காய்ச்சல் வந்து எப்போவுமே வருஷம் உள்ள ஃபுல்லாகவே இந்த எண்டமிக்காக இருக்கிற இடம். டெங்கு வந்து இது ஒரு வைரஸ் காஸ் பண்ணுற வியாதி. DEN one two three four D E N DEN one two three ஃபோர்ன்ட்டு நாலு வகை வைரஸ் வந்து இந்த டெங்கு காய்ச்சலை பரப்புது. இந்த டெங்கு காய்ச்சல் வந்து ஒரு மனிதன்லேருந்து இன்னொரு மனிதனுக்கு வந்து ஒரு வெக்டார் மூலமாக ஏடிஸ் மஸ்கிட்டோ அப்படின்ற கொசு மூலமாக பரவுது. ஒரு வியாதி இருக்கிற மனிதனை கடிச்சிட்டு அந்த வியாதி அதனுடைய உடம்புக்குள்ளே வந்த உடனே அதை இன்னொருத்தருக்கு கடிக்கும் போது அது ரத்தம் மூலமாக பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொசு வந்து நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி க்ளீன் வாட்டர்லேயோ இல்லை ஸ்டாக்னன்ட் வாட்டர்லேயோ இருக்கும். ஏதாவது ஆர்டிஃபிஷியல் கண்டெய்னர், அந்த உடச்சி போட்ட தேங்காய் மூடி, டயரு, இந்த மாதிரி சுத்தமான நீரில் தான் அது வளரும். ரொம்ப பறக்கிற ரேஞ்ச் வந்து ஒரு நானூறு மீட்டர் வரைக்கும் தான் பறந்து போகும். அது டே பைட்டர் அப்படின்னு சொல்லுவோம். பகலில் தான் இது வந்து பெரும்பாலும் கடிக்கும் நம்ம. அதனால நம்ம நைட்டில் தான் பரவும் அப்படின்றது கிடையாது. பகல்லையும் நம்ம இது ப்ரொடெக்டடாக இருக்கணும்னு அர்த்தம்.
டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்துவது குறித்து திண்டுக்கல் அரசு மருத்துவமனை மருத்துவர் பாபு சேட் பேசும்போது,
ஸோ டெங்கு காய்ச்சல் ஏற்பட்டால் உயிரிழப்பு ஏற்படும் என்பது வந்து தவறான கருத்து. டெங்கு காய்ச்சல் வந்து முழுமையாக கட்டுப்படுத்த முடியும், குணப்படுத்தவும் முடியும். டெங்கு காய்ச்சல் வந்து ஏடிஎஸ் என்ற ஒரு கொசுவினால வந்து ஒருத்தர்ந்து மற்றவங்களுக்கு வந்து பரவுது. இந்த ஏடிஎஸ் கொசுங்கிறது வந்து நல்ல தண்ணியில மட்டும்தான் உருவாகக்கூடியது, பகலில் மட்டும்தான் கடிக்கக்கூடியது. பொதுமக்கள் வந்து தண்ணி சேமித்து வைக்கக்கூடிய குடங்கள், சிமெண்ட் தொட்டிகள், ட்ரம் போன்ற பொருட்கள்ல வந்து கொசு புகாத வண்ணம் வந்து நன்கு மூடி வைக்கணும். தண்ணி சேமித்து வைக்கும் தொட்டியில வந்து வாரம் ஒரு முறை வந்து ப்ளீச்சிங் பவுடர் கொண்டு நல்லா தேய்ச்சி கழுவி கொசு போகாத அளவுக்கு மூடி வச்சிடணும். அதே மாதிரி வந்து தங்கள் வீடை சுற்றியுள்ள பகுதிகளில் கிடக்கக்கூடிய பழைய டயரு, தேங்காய் சிரட்டை, ஆட்டுக்கல், பிளாஸ்டிக் கப்பு, பெயிண்ட் டப்பா போன்றதெல்லாம் வந்து உடனடியாக வந்து அப்புறப்படுத்திட்டு அதில் தண்ணி இருந்தாலும் கீழே ஊற்றிட்டு அதை வந்து அப்புறப்படுத்தணும். காய்ச்சல் கண்டவுடன் வந்து அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை வந்து உடனடியாக அணுக வேண்டும். மருத்துவரின் மருந்து சீட்டு இல்லாமல் வந்து மாத்திரைகளை வந்து வாங்கி கொள்வதை வந்து அறவே கைவிட வேண்டும். வீட்டு சுற்றுப்புறத்தை வந்து தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.